உங்க அம்புட்டு பேருக்கும் கும்பிட்டுக்கிடுறேன். நீங்க எல்லாரும் எல்லா நாளைக்கும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஆனா எல்லாரும் சந்தோஷமா இருக்குமா? இல்ல இல்ல. ஏன்னு கேட்டா ஏதோ ஒரு புடுங்கல், ஏதோ ஒரு தலைவலி, ஏதோ ஒரு வயிற்று வலி. அது என்ன பண்றாங்கன்னா பாத்தீங்களா, இந்த இப்ப ஃபோன் வந்துருச்சு. ஆ ஆ இதோ வரேன். ஆ ஆ சொல்லு மாரியாயி, நல்லா இருக்கியா? நல்லா இல்லையா? தலைவலிக்குதுன்னு பொத்தாம் பதுவுல சொன்னா எப்படி? தலைவலியில நூறு இருக்கு, உனக்கு என்ன தலைவலின்னு எனக்கு என்ன தெரியும்? ஆமாப்பா, பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல கவலை, பையன் நல்லா படிக்கல கவலை, மருமகன் நல்லா இல்ல கவலை. எதுக்கு தான் கவலைப்படாம இருப்ப நீ? தா எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ஒரு பாயை விரிச்சு புடவை முந்தானிய தூக்கி மூஞ்சில மூடிக்க, கண்ணில் மூடிக்க, படுத்து தூங்கு, சரியா போகும். சரியா தூக்கம் இல்லாம இதுங்கெல்லாம் நம்மள போய் பாடா படுத்துதுங்க. வா ஒரு எட்டு நடந்துட்டு வா, இங்க வா, நான் நேரம் வந்து சொல்றேன். கேக்குறா தலைவலிக்கு போன்ல மருந்து வெய், நல்லா மாரியாயி. ஆ இந்த மாதிரி ஒரு மாரியாயி இல்லைங்க, நூறு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாரும் எனக்கு ஒரே தலைவலி. தலைவலியில எம்பிட்டு இருக்கு தெரியுமா? முன்மண்டை தலைவலிக்கும், உச்சி மண்டை வலிக்கும், பின்மண்டை வலிக்கும், இந்த நரம்பெல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கிறாப்புல இருக்கும், ஒத்த தலைவலி இருக்கும். தலைவலியில எவ்வளவு இருக்கு. இப்போ ஆஹ் இப்ப இந்த மாரியாயிக்கு என்ன கவலைன்னாக்கா, அவ எல்லா கவலையும் தூக்கி உள்ள போட்டுப்பான். அவங்க நாத்தனார் புருஷன் சரியில்லைங்கிறதுக்காக இவ ஆத்தி அந்த பொண்ணு நம்ம வீடோட வந்துருச்சுன்னா என்ன, இதுக்கெல்லாமா கவலைப்படுவாங்க? வர்ற அன்னைக்கு பாத்துக்கலான்னு விட மாட்டா. எல்லாத்துக்கும் ஒரு கவலைப்பட்டு அவளுக்கு இந்த இந்த நெத்தியெல்லாம் வலிக்குதுன்னு, அதான் போய் படுத்து தூங்கு அப்படின்னு. இப்ப இந்த பிள்ளைங்களை கேட்டீங்கன்னாக்கா காதல் தோல்வியாம். இந்த காலேஜ் படிக்கிற பசங்க என்ன என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ட்ரெஸ்ஸு. என்னடா ஸ்ட்ரெஸ்ஸு? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னா அவ ஏமாத்திட்டு போயிட்டா, அவ கல்லூரி முடிச்ச உடனே விட்டுட்டு போயிட்டாளாம். இதுக்கு என்ன பண்றது இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்கு? இப்ப அவங்கிட்ட நான் என்ன சொன்னேன், உனக்கு அதனால தலைவலி வருதுங்கிறான், இந்த ஸ்ட்ரெஸ்ஸுனால தலைவலி வருதான். நான் சொன்னேன், இது பாரு, நீ விரும்புற பொண்ணை கட்டிக்கலன்னு வச்சுக்கோ, உன்னை விரும்புற பொண்ணை கட்டிக்கோ. நான் இதை நானா சொல்லலை, இந்த ஆட்டோல எழுதி வச்சிருந்தான், உன்னை விரும்பும் பெண்ணை நீ திருமணம் செய்தால் உன்னதமாக வாழ்வாய், இல்லாட்டி அப்படின்னு நான் கேட்டதுக்கு அவர் சொல்றாரு, நீ விரும்பும் பெண்ணை நாடி கல்யாணம் செய்து கொண்டால் வாழ்க்கையில் துயரப்படுவாய். அவன் அவன் அனுபவம் போல இருக்கு, அதை போட்டிருக்கான்னு சொன்னேன். இந்த பசங்கெல்லாம் சிரிச்சுதுங்க. ஆனா அது உண்மை. எங்க ஐயாவும் அதே தான் சொல்லாதா, உன்னை பிடிக்குதா அவளுக்கு கட்டிக்கடா, ஆனா ஒண்ணு, நீ விரும்புற பொண்ணை கட்டிக்கிட்டேனாக்கா அவ பேச்சுக்கு நீ ஆடிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு எங்க ஐயா அந்த காலத்திலேயே சொல்லுவார். இப்ப இன்னைக்கு நேத்துக்கு இல்லை. ஸோ இந்த மாதிரி பசங்களுக்கு தலைவலி வரும். அப்புறம் உங்களுக்கே தெரியாது, வேலை மேல இருப்பீங்க, ஆனா உச்ச மண்டையில ஒரு வலி வலிக்கும். இந்த உச்சி மண்டையில நங்கு நங்கு நங்குன்னு வலிச்சதுன்னா பசி, தண்ணி அதிகமா குடிக்கலன்னாலும் உச்ச மண்டையில வலிக்கும். எல்லாத்துக்கும் மேல இந்த பின் மண்டையில ஒரு வலி வரும். அது எப்படின்னு கேட்டா, இந்த நரம்பெல்லாம் சுருங்கி சுருங்கி விரியற தன்மை உண்டு மூளைகிட்ட. ஆஹ் அது என்ன ஆகும், அதுக்கு ஓவர் டைம் கொடுத்துட்டீங்கன்னாக்கா இந்த எல்லா வலியும் சேர்ந்து இந்த பெடரியில வலிக்கும். தலையில ஈரம் கோத்துக்கிட்டாலும் தலைவலி வரும், இந்த ஒத்த தலைவலி வரும். இது இதனாலதான் வருதுன்னு சொல்றதுக்கு இல்ல, ஆனா எல்லாத்துக்கும் காரணம் வயிற்றுல இருக்கு காரணம். அது என்னங்க அப்படின்னா, ஜீரணம் சரியா இல்லைன்னு வச்சுக்கோங்க தலைவலிக்கும். வயிறு சரியா இல்லைன்னாக்கா தான் இந்த தலைவலியே ஆரம்பிக்கும். அதுக்கு என்ன செய்யலாம், இந்த ஓமம், சீரகம், இஞ்சி, இந்த இஞ்சியை நல்லா தோலை சீவி போட்டு நச்சுட்டு இந்த ஓமம், சீரகம், இந்த இஞ்சி எல்லாத்தையும் நல்லா இடிச்சு தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னாக்கா ரெண்டு வேளை குடிங்க, அப்ப அந்த ஜீரணம் சரியா போயிடும். அப்படி இல்லை எனக்கு வேற மாதிரி இருக்கு தலைவலி அப்படின்னாக்கா இந்த இஞ்சியும் சீரகத்தையும் போட்டு அதை நல்லா இழைச்சு அதுல கொஞ்சம் சர்க்கரையை போட்டு நீங்க குடிச்சு பாருங்க. இந்த இந்த ஓமம் இல்லாட்டி கூட பரவாயில்ல, ஓமம் மாத்தும் ஜீரணத்துக்கு. தலைவலிக்கு இந்த இஞ்சியும் ஜீரகமும் ஒரு ஜோடி. ஒண்ணுமே இல்லையா எங்களுக்கு இந்த விண்ணு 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 தெரிக்குதுன்னா லவங்கப்பட்டை இருக்குல்ல, அதை கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற போடுங்க. இந்த சந்தன கல்லை நல்லா இழைச்சிங்கன்னா சந்தனம் மாதிரி வரும். அதுல பத்து போட்டுக்கலாம். பத்து போடுறதுன்னா இங்க இப்படி நெத்தியில போட்டுக்கிறோம். அது என்ன ஆகும்னா இந்த ஈரத்தெல்லாம் வாங்கிடும், தலைவலியெல்லாம் வாங்கிடும். அப்படி எங்க வீட்டுல பட்டை இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்த லவங்கம் இருக்குல்ல, கராம்பு, அதை கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற போட்டீங்கன்னாக்கா நல்லா முது முதுன்னு ஆயிடும். அதை அடிச்சு நல்லா கல்லால இழைச்சு லவங்கத்தை பத்து போடலாம். பத்து போடுறதுக்கு லவங்க பட்டை போடலாம், லவங்கத்தை போடலாம். இல்லையா வயிற்றுக்கு சீரகம், ஓமம், இஞ்சியை போட்டு ஒரு கஷாயம் வச்சு சாப்பிடலாம். அதுவும் இல்லை என்னால் முடியவே இல்லை, தலைவலி தாங்கவே இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கா இந்த வெத்தலை இருக்குல்ல, அதை நல்லா இடிக்கணும். இடிச்சிங்கன்னா சாறு பிழியலாம். இந்த வெத்தலை கொழுந்து வெத்தலையா இருந்தாக்கா இதா இப்படி சாறு பிழியலாம். இந்த வெத்தலை சாறு பிழிஞ்சு அதுல கட்டி கற்பூரம் இருக்குல்ல, அதை அதுல இப்படி போட்டுறணும்.
இதெல்லாம் வீட்டுல இருக்கிற பொருளை வச்சுதானே அந்த காலத்துல செஞ்சாங்க. தலைவலினா நீங்க இப்ப என்ன பண்றீங்க? தலைவலிக்கு ஒரு மாத்திரை, தடுமனுக்கு ஒரு மாத்திரை, எல்லாத்துக்கும் ஒரு மாத்திரை போட்டுக்கிறோம்ல. பார், இந்த வெத்தலை சாறுல இந்த இந்த கற்பூரத்தை போட்டு நல்லா இழைக்கணும். கட்டி இல்லாம நல்லா கரைச்சிங்கன்னாக்கா ம் வெத்தலை வாசனையும் கற்பூர வாசனையும் ரொம்ப நல்லா இருக்கு. இப்ப இதை என்ன பண்ணணும், இப்படியே முடிஞ்ச வரைக்கும், அப்பெல்லாம் கட்டி கற்பூரம் அப்படி வச்சாலே நொறுங்கிரும். இப்ப அது வில்லையில வருதா, அது பாருங்க, அது வேற முடிச்சு முடிச்சா நிக்குது. சரி, இப்போ அந்த அதை அதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிடுவோம். இது பாருங்க, வெத்தலை சாறு கற்பூரம். இதை எடுத்து நல்லா நெத்தியில இந்த இப்படியே பத்து போட்டுருங்க. இங்க பூரா பத்து இந்த காது ஓரம் வரைக்கும் போடணும். அதுக்கப்புறமா ஒரு கர்ச்சீஃப் எடுத்து கண்ணை கட்டிக்கிட்டு படுத்து தூங்கணும். ராத்திரி பூரா சினிமா பார்த்துட்டு வந்து ஆ சரியா தூக்கமும் இல்லாம அதுல ஹீரோயின் ஆடுறதெல்லாம் நினைச்சுக்கிட்டு இவன் போ விடிய விடிய தூங்காம உட்காந்துருந்தான்னா அடுத்த நாளைக்கு வேலைக்கு போக முடியுமா? தலைவலியை தாங்க முடியுமா? ஏன் ஒருத்தருக்கும் புரிய மாட்டேங்குது? நான் இன்னைக்கு வேற என்ன சொல்ல விரும்புறேனோ இல்லையோ, மெயினா ஒண்ணு சொல்றேன். பசிக்கிற நேரத்துல சாப்பிட்ருங்க, இல்லாட்டா உச்ச மண்டல நல்லா தலைவலிக்கும். தண்ணிய குடிச்சிருங்க, தண்ணி குடிக்கலனாலும் உச்சி மண்டை வலிக்கும். ஊர்ல இருக்கிற கவலையெல்லாம் நீங்க எடுத்து போட்டுக்கிட்டீங்கன்னா முன்மண்டை வலிக்கும். அதுக்கு மேல ஜீரண கோளாறு, இன்னும் உங்களுடைய உடம்புல வேற ஏதாச்சும் உபாதை இருந்ததுன்னா பின்மண்டை வலிக்கும். ஏங்க இருக்கிறதே மூணு இடம் தான், முன்னால நடுவுல பின்னால, இன்னும் என்னங்க? இல்லைங்க பொட்டுல வலிக்குதும்பா. இவ்வளவு சொன்னதெல்லாம் விட்டுருவான், எனக்கு இந்த பொட்டுல மட்டும் வலிக்குது. இந்த பொட்டுல வலிக்கு வலிக்குதுன்னாக்கா பித்தமும் சூடும் ஜாஸ்தி இருக்குன்னு அர்த்தம். நல்லா எலுமிச்சம்பழ சாறு, அதுல கொஞ்சம் இஞ்சி சாறு, அது பேரு என்ன சொல்றாங்க, ஜிஞ்சரால்னு ஒண்ணு இருக்கான். இந்த இஞ்சி இருக்கே பெரிய மருந்து. இந்த தோலை சீவிட்டு இதோட சாறு எடுத்து வெறும் இஞ்சி சாறை ஒரு ரெண்டு ஸ்பூன் தினம் காலையில சாப்பிட்டா கூட வயிற்று கோளாறு போயிடும். மெயினா ஞாபகம் வச்சுக்கோங்க, மூளை இருக்கோ இல்லையோ தலைவலினாக்கா அதுக்கு காரணம் வயிறு தான். இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னாக்கா, இப்ப அங்க பல்பு எரியுது, ஆனா சுவிட்சு நீங்க வேற இடத்துல இல்ல போடுறீங்க, பல்புலயே வா போ போடுறீங்க. அந்த மாதிரி இந்த தலைவலிக்கு காரணம் இங்க இருக்குங்கிறத நீங்க மறக்க கூடாது. நிறைய தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, ஊரா வீட்டு கவலையெல்லாம் படாதீங்க. எது எது எப்ப எப்ப நடக்குமோ அது நடக்கும். அதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்காம இந்த காதலிலே தோல்வியுற்றான், என்னடா பெரிய காதல்ல தோல்வி, நீ அவளை கல்யாணம் பண்ணிட்டு இருந்தனாக்கா இன்னும் கஷ்டப்படுவடா அப்படின்னு நீ உன்னையே சொல்லிக்கோ. கிடைக்கலையா கிட்டாதாயின் வெட்டன மர. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னாக்கா, எவ்வளவு பேரை பார்த்துருக்கோம் காதல்ல தோல்வி அடைஞ்சு அதுக்கப்புறம் அவன் மூணு கல்யாணம் பண்ணிட்டு இருக்கான். எவ்வளவோ பேர் நல்லாதான் இருக்கிறான், ஒருத்தரும் கெட்டு போகல.
ஆக மொத்தம் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தலைவலிக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தேன்? சீரகம், ஓமம், இஞ்சி போட்டு ஒரு கஷாயம். இது தனி, இது எது எல்லாத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிடாதீங்க. இந்த கிராம்பை தண்ணியில ஊற போட்டு இழைச்சு பத்து போட்டுக்கிடுங்க. இல்லையா லவங்க பட்டை இருக்குல்ல, பட்டையை நல்லா இழைச்சு அது பத்து போடலாம். இல்லை வெத்தலை சாறுல கற்பூரத்தை நல்லா பொடி பண்ணி போட்டு அதை நெத்தியில தடவினாலும் தலைவலி போகும். மெயினா என்ன பண்ணணும், இந்த ரொம்ப வெளிச்சம் இல்லாம கண்ணை மூடிக்கிட்டு அழகா படுத்து தூங்கி எழுந்திருச்சிங்கனால இந்த தலைவலி எல்லாம் போயிடும். இவளுக்கு ஃபோன்ல பேச ஆரம்பிச்சு நான் உங்களுக்கு வள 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 தலைவலி வந்துருச்சா நான் பேசுனதை கேட்டு, அதெல்லாம் வரக்கூடாது. ஏன்னு கேட்டா தலைவலிக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லை இப்ப. ஆ எனக்கே லேசா வலிக்கிறாப்புல இருக்குன்னு நான் நினைச்சுக்கலாம். ஆனா பாதி பேருக்கு என்ன தெரியுமா கற்பனைங்க, தலைவலிக்கிற மாதிரி இருக்கும்பாங்க. உனக்கு காப்பி குடிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னு வச்சுக்க, போய் காப்பியை குடி. அதுக்கு என்னத்துக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் காப்பி குடிச்சா தேவையில்லைன்னு. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, புரியுதா? மாத்திரை போட்டுக்கிறது அப்படித்தான். தலைவலி வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு நான் மாத்திரை போட்டேன்பாங்க. இந்த தேவையில்லாத விஷயங்களெல்லாம் விட்டுருங்க. உடம்ப கவனிச்சுக்கிடுங்க. முதல்ல வயித்தை கவனிச்சுக்கிடுங்க. வயித்தை கவனிச்சுக்கிட்டா உடம்புல இருக்கிற எல்லா அங்கங்களும் நல்லா இருக்கும். இந்தப்ப அவ வருவா, யாரு இந்த மாரியாயி வந்தான்னா சொல்லிவிடுறேன், இவ்வளோ விஷயம் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன், உனக்கும் இதுதான்னுட்டு. சரிங்களா? நீங்க எல்லாரும் தலைவலி இல்லாத வாழ்க்கையா நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறேங்க. இப்ப நான் சொல்ல போறது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன தெரியுமா? மிளகா தைலம்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?